சங்கீத தியானம். தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீத தியானம் பகுதிக்கு நேராக உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, முப்பத்தி நான்காவது சங்கீதத்தை நாம் ஒவ்வொரு வசனமாக தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போகிறதான வசனம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதிமூன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். வசனம் இப்படியாக சொல்கிறது: நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மையை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? ஒரு மனுஷன் நன்மையை காணணும், அவன் ஜீவனை விரும்பணும், நீடித்த நாட்கள் நீடித்த நாட்களை விரும்பி நீடித்த நாட்கள் வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற மனுஷன் அவன் எப்படி காணப்பட வேண்டுமாம்? நான்கு காரியங்களை இங்கே அவர் வைக்கிறார். உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள்ள வே காத்துக்கொள். உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி கா காத்துக்கொள். சம் நீ தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஒரு மனிதன் நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்கள் அவன் வாழ வேண்டும், நன்மையை காணணும் என்று சொல்லி நினைக்கிறதான ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டுமா? உன் நாவை பொல்லாப்புக்கும் நாவை பொல்லாப்புக்கும் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நாவ் நாவை அடக்கினாலே எல்லாவற்றையும் அநேக பாவங்களிலிருந்து ஒரு மனிதன் விடுதலை பெற முடியும் என்று சொல்லி நாம் வேதத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நாவு சிறிய அவயமாயிருந்தும் பெரிய காட்டையும் கொளுத்தி விடுகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இங்கே அழகாக அவர் சொல்லுகிறார், உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி பாது விலக்கி காத்துக்கொள். ஆம், எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நீடித்த நாட்கள் நாம் வாழ வேண்டுமானால், நன்மையை நாம் காண வேண்டுமானால் நிச்சயமாக இந்த காரியங்களை நாம் பின்பற்ற வேண்டும். உன் நாவை பொல்லாப்புக்கும் அநேக அநேகருக்கு பொல்லாப்பை தருகிறதான காரியத்தை செய்கிறதான இந்த நாவு. இந்த நாவு அநேகருடைய வாழ்க்கையை கெடுத்து விடுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில மிகவும் பெரிய பொல்லாப்பை கொண்டு வருகிறது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நாவை கா பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள்.
பொய்யான காரியங்களே பேசி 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 அப்படிப்பட்ட கபட்டு வசனிப்புகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ள. ஒரு மனிதனை குறித்து தவறான வார்த்தைகளையே பேசி பேசி கபட்டு வசனிப்பு அதுக்கும் விலக்கி உன்னுடைய வாயை உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள் என்று சொல்லி இங்கே தாவீது சொல்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, யோபு சொல்லும்போது சொல்லுகிறார், என் உதடுகள் தீமையை சொல்வதும் இல்லை, என் நாக்கு கபடம் நாவு கபடம் பேசுவதும் இல்லை. என் உதடுகள் தீமையை சொல்வதும் இல்லை, என் நாவு கபடம் பேசுவதும் இல்லை. நான் ஆறுதலடையும்படி பேசுவேன். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய நாவு மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றதான காரியங்களை நம்முடைய உதடுகள் பேச வேண்டும். அந்த கார் நம்முடைய நாவும் உதடுகளும் எப்போதும் மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதான காரியங்களை நாம் பேச வேண்டும். அது மாத்திரமல்ல, தாவீது சொல்லும்போது சொல்கிறார், என்னுடைய வாய் உமது புகழை அறிவிக்கும், என் உதடுகள் உம்மை துதிக்கும். ஆம், எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றதான வார்த்தைகளை பேச வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய தேவ இறைவனுடைய புகழை அறிவிக்க வேண்டும், என் அவருடைய அவரை துதிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வாய்கள் உதடுகளும் நாவும் செய்ய வேண்டிய காரியம். மற்றவர்களுக்கு ஆறுதலான காரியங்களை பேச நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவனுடைய இயேசுவின் புகழை அறிவிக்க வேண்டும். இயேசுவை எப்போதும் துதித்து கொண்டிருக்க வேண்டும். நீதிமொழிகளில் புஸ்தக நீதிமொழிகளில் நாம் பார்க்கும்போது, நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். பிரியமான காரியங்களை பேச நீதிமான் அறிவான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனபடினாலே நாம் நீதிமானாகவே நாம் காணப்படுகிறபடினால் பிரியமான காரியங்களை மற்றவர்களுக்கு பிரியமான காரியங்களை நாம் பேச பழகிக்கொள்ள வேண்டும். கபட்டு வசனிப்புக்கும் பொல்லாத காரியங்களுக்கும் நம்முடைய உதடுகளையும் நாவையும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எப்போதும் மற்றவர்கள் ஆறுதல் அடையும்படி பேச வேண்டும். தேவனுடைய புகழை நாம் எப்போதும் அறிவிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லும்போது சொல்கிறார், தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். தீமையை எப்போதும் தீமையை விட்டு விலகி நாம் நம்மை காது பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு மாதிரி பிள்ளைகளே, தீமை செய்வது துன்மார்க்கன் எப்போதும் தீமையே செய்கிறான். ஆனபடினாலே தீமையை விட்டு நாம் எப்போதும் விலகி நன்மையான காரியங்களை செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ சமூகம் இந்த நன்மை செய்கிற காரியங்களை அதிகமாக இப்போது மறந்துவிட்டது. ஆனபடினால்தான் அநேக மற்றவர்கள் இந்த நன்மையான காரியங்களை செய்யும்படியாக இறங்கியிருக்கிறார்கள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆதி மிஷனரிகள் நன்மையான காரியங்களை செய்தே தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது கிறிஸ்தவ சமூகம் அந்த நன்மையான காரியங்களை நற்கிரியைகளை மறந்து தனக்கென்று உலகத்தை அதிகமாய் நேசிக்கிறபடியினால் ஊழியங்கள் வளராது காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தீமையை விட்டு நன்மை விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி நிச்சயமாக சமாதானம் பண்ணுகிறவர்களாக, சமாதானத்தை தேடி அதை தொடர்கிறவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி தாவீது சொல்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனபடினாலே எப்போதும் இந்த காரியங்களுக்குள்ளாக நம் நம்மை வளர தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.